அடுத்து கேள்வி நம்பர் ரெண்டு, இரண்டு பாங்கு சொல்வது மார்க்கத்துல கூடுமா ஜும்மாவிற்கு என்று கேள்வி கேட்டார்கள். சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? thawheed jamathல இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு பேசிட்டீங்க. சவுதியில போய் சலபி சல்லி பணத்துல உட்கார்ந்துக்கிட்டு பேசுறத மறந்து விட்டு ஜித்தா செனையா சென்டர்ல உட்கார்ந்துக்கிட்டு பேசினீர்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ரெண்டு பாங்கு சொல்லி இது பண்ணாங்கன்னா அது மார்க்கத்துல அனுமதி கிடையாது, நம்ம சொல்லக்கூடாது என்றெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா பேசினீர்கள். அந்த ரெண்டு பாங்கு சொல்வது வழிகேடு என்று நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்பதான் உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு, ஆகா நம்ம ஜித்தா செனையா சென்டர்லடா உட்கார்ந்துருக்கோம், இது சலஃபு பள்ளியாச்சே, இங்க ரெண்டு பாங்குல சொல்லுவாங்க, இதை போய் நம்ம கண்டிச்சு பேசிக்கிட்டு இருக்கோமே, இப்ப இது வந்துகிட்டு இப்ப நம்ம கண்டிச்சு பேசினா இப்ப நமக்கு ரிட்டர்ன் டிக்கெட் கொடுக்க மாட்டாங்களேன்ட்டு அரண்டு போய் நீ பேசிக்கிட்டு இருக்கும் போதே பக்கத்துல உள்ள தாவா சென்டர் பொறுப்பாளர்கிட்ட கேட்டீங்களா இல்லையா, ஜாலியாத்து பொறுப்பாளர்கிட்ட இங்க ரெண்டு பாங்கு சொல்றாங்களோ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே கேட்டீங்க. மண்டையில கொட்டி இங்க ரெண்டு பாங்கு தான்யா சொல்லிக்கிட்டு இருக்கான் நீ வேற என்று சொல்லி அவர்கள் பதில கொடுத்த உடனேயுமே என்ன செஞ்சீங்க? ஆஹ் சகோதரர்களே, இது சின்ன பிதஅத்து, நீங்க வந்து ஹதீஸ்ல மட்டும் பெரிய பிதஅத்து அள்ளி விட்டீங்களா இல்லையா? கேள்வி கேட்டமே, உண்மையாளரா இருந்தா பதில் வந்திருக்கணுமா இல்லையா? வந்துச்சா? சொன்னீர்களா? கிடையாது. அந்த கிளிப்பிங்கையும் பாருங்க.
அடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாரு, உஸ்மான் ரலியல்லாஹு வந்து போய் ஒரு அறிவிப்பு செஞ்சது தப்பா? அந்த ரெண்டு பாங்கு இருக்குல்ல, அந்த ரெண்டு பாங்கு விஷயத்துல சொல்றாரு, உஸ்மான் ரலியல்லாஹு வந்து ஜும்மாவுடைய நாள்ல கடை வீதியில போய் அறிவிப்பு தான் செய்ய சொன்னாங்க, அதை போய் இவங்க திட்டுறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு மேல அவதூறு சொல்லிட்டாரு அப்படின்னு.
உஸ்மான் பாங்கு சொன்ன பார்த்துட்டு அனஸ் சொன்னார். இது என்ன கொடுமை, இதை எங்க போய் சொல்றது? உஸ்மான் அவங்க பாங்கு சொன்னா அது தனி டாபிக், அவங்க பிதத் செய்யல. உஸ்மான் அவங்க பாங்கு சொன்னா அது தனி டாபிக், அவங்க பிதத் செய்யல. உஸ்மான் அவங்க பாங்கு சொன்னா அது தனி டாபிக், அவங்க பிதத் செய்யல.
இதை வந்து ஒரு கேள்வியா கேட்டாங்க, இந்த மாதிரி வந்துகிட்டு இப்படி ரெண்டு பாங்கு இது வந்து கூடுமா சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஜித்தால போய் உட்கார்ந்து இருக்கும் பொழுது நம்ம மக்கள் ஒரு கேள்வியை கேட்டு விட்டாங்க. ரெண்டு பாங்கு சொல்றாங்களே இது பிதுஅத்தா என்ன அப்படின்னு கேட்கறாங்க. உட்கார்ந்து இருக்கிறது சலஃபி பள்ளி, சரியா? சலஃபி பள்ளியில ரெண்டு பாங்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து ஒரு ஸ்பிரிட்ல முதல்ல சொல்லுவார்ல, thawheed jamathல இருந்து சொல்லுவார்ல, அதெல்லாம் பிதுஅத்து கூடாது அப்படின்ற மாதிரி அப்படி ஓடுது வண்டி. பதில் யோசிக்கல. சலபி பள்ளியில உட்கார்ந்து இருக்கோம்டா, ரெண்டு பாங்கு சொல்லுவாங்க, இப்ப ரெண்டு பாங்கு கண்டிச்சு பேசணும்னா மண்டையிலே அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கல. யோசிக்காம இப்ப பாருங்க, பெரிய காமெடி. பேசிக்கிட்டு இருக்கும் போதே கேட்பாரு, இங்க ரெண்டு பாங்கு சொல்றாங்களோ அப்படின்னு கேட்பாரு.
உஸ்மான் அவங்க ரெண்டு பாங்கு சொன்னாங்கன்னு சொல்லி இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உஸ்மான் அவங்க வந்து அவங்க மக்கள் அந்த காலத்துல மக்கள் கூடும்போது மக்களுக்கு அறிவிக்கிறதுக்காக ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. அப்ப நீங்க எங்க செய்யணும் அறிவிப்பு? மக்கள் குடும்ப இடத்துல போய் உட்கார்ந்து அறிவிப்பு செய்யணும். அந்த ஹதீஸை ஃபாலோ பண்றதா இருந்தா, உஸ்மான் உங்களுடைய செயலை அமல்படுத்துறதா இருந்தா நீங்க என்ன செய்யணும்? மக்கள் கூடும்போது அந்த இடத்துல போய் அறிவிப்பு செய்யணும். நீங்க எங்க எங்க பாங்கு சொல்றீங்க? மக்கள் குடும்ப இடமும் இல்ல, பள்ளிவாசல் உட்காந்துட்டு பாங்கு சொல்றாங்க. அப்ப அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே வித்தியாசமே வேற. இதுதான். அதனால ஒரு பாங்கு தான் நபியுடைய காலத்துல இருந்துச்சு, அதுதான் சுன்னா, அதைத்தான் நம்ம செய்யணும். இங்க பள்ளியில ரெண்டு பாங்கு சொல்றாங்களோ? சில பள்ளியில சில பள்ளியில ஒரு பாங்கு, சில பள்ளியில ரெண்டு பாங்கு சொல்றாங்க. ரெண்டு பாங்கு சொல்றது நபியுடைய வழியில இல்ல நமக்கு
அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அந்தர் பல்டி போடுவாரு பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே ஹைலைட். இப்ப
அதுவும் இது இது பிதாத்துன்னு வைங்க. இந்த பிதாத்தை விட நூறு மடங்கு பெரிய பிதாத்து இருக்கு. இது பிதாத்துன்னு வைங்க, செய்யக்கூடாதுதான், தப்பு தான். சவுதி உலமாக்கள் செஞ்சாலும் தப்பு தான். ஆனா இதை விட பெரிய பிதாத், தொண்ணூறு மடங்கு தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு பெரிய பிதாத் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. என்ன பிதாத்து? ஹதீஸ் எல்லாம் மறுத்து ஹதீஸை நம்புற மக்களை எல்லாம் முஷ்ரிக்குன்னு சொல்றது. இதுதான் பெரிய பிதாத்.
இது எவன் கேட்டா அவர்கிட்ட கேள்வி கேட்டது உஸ்மான் ரலியல்லாஹு ரெண்டு பாங்கு சொல்ல சொன்னாங்களே, இது சரியா அப்படின்னு கேள்வி கேட்டா அது பிதத்து தான், கூடாது. ரெண்டு பாங்கு இங்க சொல்றீங்களோ, அட கிறுக்கா நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்டா. இது சின்ன பிதத்து சகோதரர்களே, பெரிய பிதத்து எது தெரியுமா? ஹதீஸை மறுப்பது பெரிய பிதத்து. ஜமாலி ஞாபகம் வருதா?
ஆனா உண்மை என்னன்னா, குர்ஆன் ஹதீஸுக்கு விளக்கங்கிற போர்வையில குர்ஆன் ஹதீஸுக்கு அடுத்து மூணாவதாக சஹாபாக்கள் என்ற மதுகபை அவர்கள் நுழைக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எந்த அளவுக்கு பாருங்க, இந்த சலஃபின்னு சொல்றாங்களே, அவங்க என்ன செய்வாங்கன்னா ரெண்டு பாங்கு சொல்லுவாங்க. எதுல? ஜும்மாவுல ரெண்டு பாங்கு எங்க சொல்றீங்க? உஸ்மான் அவங்க காலத்துல ரெண்டு பாங்கு சொல்லியிருக்கு அப்படிம்பாங்க. ரெண்டு பாங்கு சொல்லியிருக்கா? ரசூல்லா காலத்துல எத்தனை பாங்கு சொன்னாங்க? ஒரு பாங்கு. அப்ப இது விளக்கமா? இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல ஜும்மால ஒரு பாங்கு சொல்லப்பட்டிருக்கு, ஆனா ரெண்டு பாங்கு சொல்லியிருக்காரு உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல. இப்ப விளக்கம்னா என்ன விளக்கம்? ரசூல்லா சொன்னதுதானே ஃபாலோ பண்ணணும். ஆனா ரசூல்லா சொன்னதுக்கு மாற்றமா இருக்குது, ஆனாலும் சலஃபிகள் இதை செய்யறாங்க. இது நான் ஹதீஸுக்கு விளக்கமா இது? அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம என்ன செய்யறோம், கோட் பண்ணி காட்டுறோம். ஆக இதுல அவர்கள் உண்மையாளர்களாக கிடையாது.
உஸ்மான் பாங்கு சொன்னா அது தனி டாபிக், அவங்க பிதஅத் செய்யல. உஸ்மான் பாங்கு சொன்னா அது தனி டாபிக், அவங்க பிதஅத் செய்யல.
ஆனா ரெண்டு பாங்கு சொல்லியிருக்காரு உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல. ஆனா ரெண்டு பாங்கு சொல்லியிருக்காரு உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல.
இது என்ன கொடுமை? இது எங்க போய் சொல்றது? உஸ்மான் பாங்கு சொன்னா அது தனி டாபிக், அவங்க பிதஅத் செய்யல. இது என்ன கொடுமை? இது எங்க போய் சொல்றது?
அப்ப இதுக்கு பதில் சொல்லுங்க. இரண்டு பாங்கு வந்து பிதஅத் என்று சொல்லிவிட்டு இப்ப அதே ரெண்டு பாங்கு சொல்லக்கூடிய அந்த ஜாலியாத்துல தான் போய் சவுதி சல்லிக்கு சிங்கி அடித்துக் கொண்டு அங்கே வேலை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பதில் சொல்லுங்க. அதுக்கு அடுத்து கேட்டோம், புகாரில இருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான செய்தியை வந்து யாரேனும் மறுத்தால் அவர்கள் கொல்லப்பட வேண்டியவர்கள்.